தளபதி வந்து அரசியலுக்கு வந்தது நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். கண்டிப்பா போஸ்டிங் வாங்கிடுவேன். தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஒரு ஆளாக கண்டிப்பா பணிபுரியணுன்ற ஒரு ஆசை இருக்கு, அரசியல் ஆசை இருக்கு. ஸோ அதனால அதை நான் சொல்றேன், எப்பவுமே இந்த ரூமர்ஸ் பேசுறவங்க இருக்காங்கல்ல, அறிவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அறிவில்லை. உட்காந்து ஒரு விஷயத்த தெரியாம உட்காந்து சும்மா வந்து பேசிட்டு அவங்களுக்கு அதுக்கு தான் டைம் இருக்கு. இவரோட பயோகிராஃபி ஷோ வந்து சிவாஜி ராவ் டு கபாலி, நான் தான் தொகுப்பாளினியா இருந்தேன். சார் ஆக்சுவலாக அந்த ஷோ பார்த்துட்டு இந்த ஆங்கர் நல்லா பண்றாங்க, ஒரு கேர்ள் வந்து என்னோட மாடுலேஷன்ல பேசுறாங்க, இவரை பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க முடியாது. அதுலயும் சினிமாவை நேசிக்கிற ஒரு ஒருத்தருக்குமே இவரை பிடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர். இவரை பார்க்கும்போது நான் யோசிக்கிறதுலாம் ஒன்னே ஒன்று, ஸ்டில் he is young. அப்பவே இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்திருப்பாரு. இவரை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று இருக்கு, நான் சொல்றேன். Talks of Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க indhra. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கர் விஜய் அருண் இருக்காரு. ஹாய், கை கொடுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். பை the வே, நீங்க கெஸ்ட்டு தெரியுமா?
சும்மா பண்ண ஒண்ணும் இல்ல
பண்ண பழக்க தோஷமா?
இல்ல ஆங்கரை வந்து அதாவது ஆங்கர் வர்சஸ் ஆங்கர் ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால சரி நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணேன்.
அக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நீங்க என்ன ஆங்கர்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தான் அக்கா.
நல்லா இருந்ததா? ஆ அப்படியா? நீங்க ஆங்கர் ஆயிட்டீங்க அருண், கை கொடுங்க.
ஆ.
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.
லேடி சூப்பர் ஸ்டார் ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்து ஆங்கராக இருந்து தான் லேடி சூப்பர் ஸ்டார் ஆயிருக்காங்க. இவங்க பண்ண ஹார்ட் ஒர்க்கில் நான் ஒரு ஒரு டூ பர்சன்டேஜ் கூட நான் இன்னும் பண்ணலை. அப்படிங்கும்போது அவங்க she deserve it, அவ்வளோதான். நான் அந்த அளவுக்கு இன்னும் பண்ணலை. நான் பண்ணும்போது கண்டிப்பாக எனக்கு அது கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. பட் லேடி சூப்பர் ஸ்டாரான்னு கேட்டால் இல்லை.
இப்போ என்னன்னா, முன்னாடி முன்னாடி ஒரு மித்து உருவாக்கி வச்சிருக்காங்க. முன்னாடின்னா இப்போ இடையில அந்த டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான் அது அதிகமாச்சு. ஹீரோயின்ஸ் வந்து மேரேஜ் ஆயிடுச்சுன்னா வந்து மார்க்கெட் போயிடும், அவங்க நடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து அசியூம் பண்ணிப்பாங்க. ஆனால் ஹீரோஸ் கிட்ட யாருமே அந்த கேள்வி கேட்கறது இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு நடிப்பீங்களா?
ஆமா, நிறைய அந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பாருங்க, அந்த ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஹீரோயின்ஸ் கிட்டே போயிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு இதுக்கப்புறம் நடிப்பீங்களா அப்படின்லாம் ஒரு கேள்வியோட ஒன்று வைப்பாங்க. அது அது வந்து ஆனால் எந்த ஹீரோவையும் பார்த்து கேட்க மாட்டாங்க. ஏன் அதுக்கு ரீசன் வந்து என்னன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா மேபி இது மக்களோட தாட் ப்ராசஸ் அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஆயிட்டா அந்த பொண்ணு ஃபேமிலியோட அப்படியே போய் அப்படியே போயிடுவா அப்படியே போயிடுவா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களோ.
இல்லை, மக்களோடங்கிறத இப்படி அப்படி பார்த்தா இப்போ Nayanthara ma'am still she is in number one position.
ஆமா, ஆ அதுதான் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது எனக்கு தெரிஞ்சு இவங்கள மாதிரியான ஆட்கள் தான் அதை சேஞ்ச் பண்றாங்க.
அது இப்போ மாறிட்டு இருக்குல்ல.
So thank you so much நம்ம வந்து லேடி சூப்பர் ஸ்டார்க்கே வந்து ஒரு பெரிய thank you சொல்லணும். அவங்க தான் அப்படி சில விஷயங்களெல்லாம் மாத் மாத்துறாங்க. அப்படி ஒன்று இல்லவே இல்லை. இது இதுக்கு முன்னாடி இருந்த ஹீரோயின்ஸ் அப்படி பண்ணாங்க. ஸோ அதனால அந்த கொஷின்ஸ் எழுது. நீங்கள் பழைய நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தானே கல்யாணம் பண்ணுவாங்க, திடீர்னு பார்த்தா அவுட் ஆஃப் ஃபீல்ட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ மேபி அதனால எல்லாரும் அந்த கேள்வியில கேட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் இப்போ இவங்க இதெல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ நிறைய நம்பிக்கைகள் இருக்கு சினிமா மேலே.
இப்போ என்னதான் அவங்க வந்து போல்டாக சில முடிவுலாம் எடுத்தாலுமே வந்து, ஆனால் அந்த வர்ற ரூமர்ஸ் எல்லாமே இப்போ ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டை பற்றி வர்ற ரூம ரூமர்ஸ் வந்து அது பொய்யாவே இருந்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக பரப்பி விடுறாங்க. அது வந்து அவங்க மேபி அவங்களுக்கும் ஃபேமிலி எல்லாமே இருக்குல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை நான் சொல்லுவேன், எப்பவுமே இந்த ரூமர்ஸ் பேசுகிறவங்க இருக்காங்கல்ல, அறிவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அறிவில்லை. உட்காந்து ஒரு விஷயத்த தெரியாம உட்காந்து சும்மா வந்து பேசிட்டு அவங்களுக்கு அதுக்கு தான் டைம் இருக்கு. நான் ஒரு நான் எப்பவுமே ஒரு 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 வாசகம் ஒன்று இருக்கு, நான் அதை ரொம்ப ரொம்ப ஆணித்தரமா நம்புற ஒரு ஆளு. அதாவது வென்றவனுக்கு வரலாறு வரலாறு உண்டு, வென்றவனுக்கு வரலாறு உண்டு, விமர்சனம் செஞ்சவனுக்கு ஒரு வரி கூட கிடையாதுன்னு வாங்கல்ல, அது உண்மை. உட்காந்து விமர்சனம் பண்றவன் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஆனா அதை வந்து ஜெயிச்சு காமிச்சிட்டு போறான்ல, அவன் இன்னும் அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருப்பான். அது உண்மைதான். இவங்களை பத்திலாம் வந்து உட்காந்து விமர்சனமே முதல்ல பண்ணக்கூடாது. என்னை கேட்டா விமர்சனம் பண்ணணும்னா அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டு நம்ம பண்ணலாம். அந்த இடமே வந்து எங்கேயோ இருக்கு, இவங்க வந்து ரீச் பண்ற ஹைட் எங்கேயோ இருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் கூட இல்லாத ஒரு ஆட்கள் அதெல்லாம் பேசவே கூடாது. ஸோ எனக்கு அந்த ரூமர்ஸ் எல்லாம் வந்து பேசுறவங்கள நான் தான் சொல்வேன், அறிவில்லாதவங்க. தளபதி வந்து அரசியலுக்கு வந்தது நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். உறுப்பினர் ஆயிட்டேன். ஆனா வந்து கண்டிப்பா போஸ்டிங் வாங்கிடுவேன், வாங்கணும். இவர் இவரோட கட்சியில வந்து கண்டிப்பா போஸ்டிங் வாங்கி தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஒரு ஆளாக கண்டிப்பா பணிபுரியணுன்ற ஒரு ஆசை இருக்கு, அரசியல் ஆசை இருக்கு. ஸோ அதனால அப்படி அரசியல் ப அரசியல் ஆசை இருக்குங்கும்போது கண்டிப்பா அரசியல் பணி பண்ணணும்னா அது இவருடைய கட்சிக்காக பண்ணுவேன்.
சூப்பர் ஸ்டார்
இவரு மறக்கவே முடியாத ஒருத்தர். இவரோட பயோகிராஃபி ஷோ வந்து சிவாஜி ராவ் டு கபாலி, நான் தான் தொகுப்பாளினியா இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா நம் ஆரம்பிச்ச ஒரு ஷோ இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். rajini சாரோட பயோகிராஃபியை வந்து ஒரு ஷோவாகவே பண் பண்ணன பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது என்னோட லைஃப் டைமில் நான் பண்ண ஒரு இதாக தான் நினைக்கிறேன், பிளெஸ்ஸிங்ஸ் நினைக்கிறேன்.
சார்கிட்ட பேசுகிற வாய்ப்பு கிடைச்சிச்சா அப்போ? இல்லை எதுவும் காம்ப்ளிமெண்ட் எதுவும் கொடுத்தாரா?
சார் ஆக்சுவலாக இந்த ஷோ பார்த்துட்டு இந்த ஆங்கர் நல்லா பண்ணுறாங்க, ஒரு கேர்ள் வந்து என்னோட மாடுலேஷனில் பேசுகிறாங்க அப்படின்ட்டுலாம் வந்து அவர் அப்ரிஷியேட் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ அது அதெல்லாம் கேட்டப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னோட லைஃப் டைம்ல எனக்கு அது பெரிய கிஃப்ட்னு நான் நினைக்கிறேன். ஆண்டவர்,
ஆண்டவர்.
ஆமா, ஆண்டவர் நம்மவர், உலக நாயகன், இவரை இவரை பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க முடியாது. அதுலயும் சினிமாவை நேசிக்கிற ஒரு ஒருத்தருக்குமே இவரை பிடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர். சினிமாவின் என்சைக்ளோபீடியா அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லலாம் இவரை பற்றி. ஆனால் எனக்கு வந்து இவரை பார்க்கும்போது நான் யோசிக்கிறதுலாம் ஒன்றே ஒன்று, இப்போ இருக்கிற இப்போ இருக்க ஒரு ஒரு ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ்லாம் வந்து அவங்கள அவங்களோட அப் அப்பியரன்ஸ் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. But still he's young. எனக்கு அதனால இவரை பார்க்கும்போது என்ன இவர் இவ்வளோ அழகா இருக்காரு அப்படின்னு எனக்கு தோணும்.
யா, பொறாமையா இருக்கு.
பொறாமையா இருக்கும்ல, எப்படி இவர் இவ்வளோ அழகா இருக்காரு, எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்காரு, எப்படி பார்த்தாலும் அழகா இருக்காரு அப்படின்னு. ஸோ பிடிக்கும். இவர் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, வந்து பயங்கர ஒரு ரஃப்பாக இருப்பாருன்னுட்டு. நான் இவரை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். He is very sweet. Savarakathi படத்துக்காக நான் அவரை இன்டர்வியூ பண்ணேன். ரொம்ப ரொம்ப கூலாக இருப்பார் அண்ட் ரொம்ப ஜாலியாக பேசுவார். அவரோட சாரோட வீட்டில் தான் நாங்கள் அது இன்டர்வியூ பண்ணோம். நல்லா வந்து காஃபிலாம் கொண்டாந்து கொடுத்து நல்லா கவனிச்சிக்கிட்டாரு. ரொம்ப நல்ல கேரக்டர், எனக்கே ரொம்ப பிடிக்கும் இவரை, பயங்கர ஃப்ரெண்ட்லி. ரஞ்சித் சார் நிறைய சமூகத்துக்கு தேவையான நிறைய கருத்துக்களை வந்து சினிமா சினிமா மூலமாக சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இவ இவர் இவரை மாதிரியான ஆட்கள் வரும்போது சினிமா மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. பெண்கள் அப்படின்னே வச்சுக்கலாம். இது எனக்கு வந்து என்னென்னா, பெண்களுக்கு Safety இல்லை அப்படின்றத நம்ம உட்காந்து பேசுகிறத விட இதுக்கு வந்து சட்டமும் நீதித்துறையும் ஆணித்தரமாக ஒரு பலமான ஒரு தண்டனையை கொண்டு வர வரைக்கும் இந்த குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த குற்றங்களை இல்லாமல் பண்ணணும்னா அதுக்கு அந்த தண்டனைகள் அந்த குற்றவாளிகளுக்கு ரொம்ப வாழ்க்கையில திருப்பி இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணவே கூடாதுடா நம்ம அப்படின்னு அவன் முடிவு பண்ற அளவுக்கு இருக்கணும். அது மற்றவங்களுக்கு இனி இனி வர இனி இந்த குற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு கூட அது ஒரு பயம் வரணும். அப்படி ஒண்ணு பண்ணுனா அது வந்து பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் மட்டும் நான் சொல்லல, ஆண்களாக இருந்தாலும் சரி, எந்த உயிருக்கும் இன்னொரு உயிரால ஒரு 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 கேடு வருதுன்னா அதை தடுக்கணும்னா அதுக்கான தண்டனை ரொம்ப பலமானதா இருக்கும். கேப்டன் கிட்டத்தட்ட இவர் இறந்து ஒரு மாசம் கழிச்சு தான் நான் இவருடைய சமாதிக்கு நான் போய் பார்க்க பார்த்தேன். ஏன்னா நிறைய நிறைய கூட்டம் இருந்துட்டே இருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் போய் கொஞ்சம் லேட்டராக போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பொறுமையாக போய் ஒரு நாள் பார்த்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப பிடிக்கும். சினிமாவில் ஒருத்தர் இப்படியெல்லாமும் இருக்க முடியும், இப்படியெல்லாமும் இருக்கலாம், எந்த அளவுக்கு கைண்டா ஒருத்தர் இருக்க முடியும், எந்த அளவுக்கு
போங்க போங்க போலாம்.
எந்த அளவுக்கு நம்ம மத்தவங்களுக்கு உதவலாம், ஒரு நடிகனா இல்லாம ஒரு ஒரு பெரிய நான் பெரிய செலிபிரிட்டி, நான் ஒரு பெரிய நடிகன் அப்படின்றதெல்லாம் இல்லாம நான் வந்து ஒரு மிகச்சிறந்த மக்கள் சேவகன் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணி ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இருந்துட்டு போயிருக்காரு. ஸோ அதன் வழியில இன்னும் இருக்கக்கூடிய கலைஞர்கள் இவரை பார்த்து இன்னும் மக்களுக்கு நிறைய பண்ணணும், நல்லது பண்ணணும். அது அதுக்கு இவர் இவர் வந்து நமக்கு வழிகாட்டியா இருக்காரு. ஸோ இவரை வழிகாட்டியா எடுத்து நம்ம நிறைய பண்ணணும்.
இப்போ அவர் இப்போ இறந்து போயிட்டாங்கன்ற ஒரு செய்தி வந்துச்சு. நிறைய ஃபோட்டோஸ், நிறைய வீடியோஸ், நிறைய எடிட் சோஷியல் மீடியா ஃபுல்லாக. ஆனால் கீழே வந்த கமெண்ட்ஸில் வந்து நான் நான் படித்ததில் வந்து அதிகமாக வந்தது என்னென்னா, ஒரு நல்ல மனுஷன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், அவர் கொடுத்துருந்தா அவர் அவர் என்ன பண்ணியிருந்திருப்பாருன்னு நம்ம பார்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அப்போது அதெல்லாம் பார்க்கும்போது எவ் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இருக்கும்போது ஒரு ஆளை கண்டுக்கவே இல்லை யாருமே.
நம்ம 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 சொசைட்டியே அப்படிதாங்க. நம்ம எப்பவுமே ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு ஒருத்தவங்க வந்து நல்லது பண்றாங்க, ஒருத்தவங்க வந்து நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விஷயத்த செய்ய வர்றாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் வேண்டாம் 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 வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்னு வெயிட் பண்ண வச்சு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஐயோ இறந்துட்டாரு, இவன் வரேன்னாரே, ஹெல்ப் பண்றேன்னாரே, போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்களே, அந்த ஆளுக்கு தான் நம்ம சொசைட்டில இருக்கவங்களாம். அப்பவே இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்திருப்பாரு. ஆஹ் இப்போ வந்து ஹோப்ஃபுல்லி இவரோட சன் விஜய் பிரபாகரன் அவர் வந்து விருதுநகர்ல போட்டிடுறாரு. ஸோ சந்தோஷமா இருக்கு. அது ஒண்ணு. இவரை இவரை இழந்துட்டோம் அப்படின்னாலும் இவருடைய மகன் வந்து இப்போ அகைன் வேட்பாளராக நிற்கிறாருங்கிறத கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா அவருக்காவது எல்லாரும் ஆதரவு கொடுத்து அவரை ஜெயிக்க வைக்கணும். அவரை அவரை ஒரு போஸ்டிங்ல வச்சு அழகு பார்க்கணுன்றது ஒரு இவருக்காகவாவது நம்ம அதை அதையாவது பண்ணணும். இவர் இவர் நமக்கு நமக்காக நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய இந்த இது நிறைய மக்களுக்காக நிறைய பண்ணிட்டாரு. ஸோ அதோடைய பிராயச்சித்தமா திருப்பி நம்ம அவருக்கு என்ன பண்ண போறோம்னா அதை பண்ணலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரெண்டு பேரையும். இவங்களோட இவங்களோட வீடியோஸ் தான் அதிகமாக நான் பார்ப்பேன். எனக்கு வந்து டிஜிட்டல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் டிஜிட்டல் மீடியா உலகத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஒரு இதா பார்க்குறேன் நான். பெஸ்ட் என்டர்டைனர்ஸ், சம்திங் ஏதோ பண்ணிட்டே இருக்காங்க, நல்லா இருக்குல்ல, இது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குதான், அதனாலதான் பாக்குறேன்.
ஒரு
எனக்கு பிடிக்கும். பயங்கரமான என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கும்.
எனக்கு இவங்க கிட்ட ஒன்று பிடிக்கும் என்னன்னா, the way they support each other, right? அந்த ஃப்ரெண்ட்ஸ்
ஓ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து
அந்த மாதிரிலாம் இருந்தா எல்லாருமே முன்னேறல கண்டிப்பா.
ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து முன்னேறது எப்பவுமே அழகா இருக்கும். அது யாருமே யோசிக்கிறதே இல்லை. பட் இவங்களுக்குள்ள அது சிங்க் ஆகுது. பாவம் கண்ணு பற்ற போது ஹாப்பியாக இதே மாதிரி நிறைய பண்ணட்டும், நிறைய அச்சீவ் பண்ணணும். பாவம் நிறைய பண்றாங்க. நிறைய பேரோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இவங்க மருந்து போட்டிருக்காங்க.
ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்காங்க.
ஆமா, ஸோ கண்டிப்பா இவங்க அச்சீவ் பண்ணணும். யாரோட துணையும் இல்லைனாலும் நம்மளால, அதாவது ஒரு பெண் நினைச்சா அவங்களால சர்வே பண்ண முடியும். அது எந்த எந்த ஹைட்டாக இருந்தாலும் அதை ரீச் பண்ண முடியுன்றதுக்கு இவங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நமக்கு. இவங்க வந்து அயன் அயன் லேடி தான் இவங்க. அதெல்லாம் தாண்டி புரட்சி தலைவி தான். ரீசன் ஃபார் புரட்சி தலைவி எனக்கு அதுதான் எப்பவுமே ஃபீல் ஆகும்.
அடுத்து நம்ம பல்லாவரம் பொண்ணு.
ஆமா ஆமா ஆமா, நம்ம பல்லாவரம் பொண்ணு.
இப்போ இந்தியாவே கலக்குறாங்க.
ஆனா இன்னைக்கு ஆமா நிறைய பேரோட ட்ரீம் கேர்ள் இவங்க.
இப்போ ட்ரீம் கேர்ளை தாண்டி இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்கண்ணா.
இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்காங்க. நிறைய நிறைய கேர்ள்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க சமந்தா. ரொம்ப அழகா இருப்பாங்க. ரொம்ப அழகுனா அழகா இருக்காங்க. பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இல்ல? அண்ட் எனக்கு இவங்களோட வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கும்ல. நம்ம நார்மலா அந்த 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 பெண்மைக்கே உண்டான ஒரு குரல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லாம ரொம்ப நார்மலா இருக்கும். எனக்கு அதனால ரொம்ப பிடிக்கும் இவங்க வாய்ஸ். இவர் வந்து இந்த த்ரிஷா இல்ல nayanthara படத்தோட இதுக்காக இவரை நான் மீட் பண்ண வேண்டியது வந்தது. இன்டர்வியூ எடுக்க வந்தேன். ஸோ இன்டர்வியூ இன்டர்வியூக்காக இவர் நான் மீட் பண்ணேன் இவரோட ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில். ஸோ ஃபஸ்ட் டைம் இவரோட அந்த ஆஃபீஸில் போயிட்டு ஃபுல்லாக அந்த ஃபோட்டோஸ் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவர்கிட்ட உட்காந்து நிறையா பேசினேன். அண்டு ரொம்ப ரொம்ப குவைட்டு, அந்த அளவுக்கு டேலண்ட்டு. surya சார் வந்து சாமிங், ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். இவங்க இந்த கப்புள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களோட. surya சார் வந்து ஜோதிகா மேம் இல்லைன்னா பார்க்க எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்க்கும்போது அவங்க வந்து எங்களை ஐ மீன் எங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவங்க ரெண்டு பேருமே. surya ஜோதிகா. சூர்யான்னு தனியாக சொல்லவே கூடாது, surya ஜோதிகா அப்படின்னு சொன்னாதான் அது ஃபுல்ஃபில்லாக இருக்கு. நம்ம ஃப்ரெண்டு.
சீரியஸ்லி சீரியஸ்லி
ஆமா ஆமா ஆமா. எப்படின்னா இது கொலைக்காரனோட ப்ரமோஷன் இதில் தான் நான் மீட் பண்ணேன். ஸ்டில் என்ன ஞாபகம் வச்சிருக்காரு. இப்போ ரீசண்டாக இவரோட படத்தில் ஒரு ஒரு படத்துக்காக நான் இவரை மீட் பண்ண வேண்டிய நிலமை வந்தப்போ அவர் பார்த்தோன்னு இந்து தானே அப்படின்ட்டாரு. ஸோ அவருக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. அந்த ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நான் வந்து அவரை நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அந்த டைம்ல நான் அவங்க அவங்களோட நிறைய பேசினேன், நிறைய நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஃப் the camera நிறைய நாங்கள் பேசினோம். ஸோ அது அப்போ இருந்து பயங்கர என்னோட ஃப்ரெண்ட் மாதிரி ஆயிட்டாரு. ஸோ ரொம்ப பிடிக்கும் vijay அண்ணி சார், ரொம்ப பிடிக்கும். இவரோட சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இவரோட படங்கள் வந்து இவர் சூஸ் பண்றது ஆமாம் ஆமாம் டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்றாரு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஸோ Good good human being. எந்த வேலை செய்தாலும் இவருடைய பாடல்களை கேட்டுக்கொண்டே வேலை செய்யறேன். அதுலயும் சமைக்கலாம் கேட்கும்போது வேளங்குச்சி நான் வளைச்சு அப்படின்னு
இல்ல எனக்கு புரியல, வேளங்குச்சி நீங்க வளைச்சு எப்படி சமைக்க முடியும்?
இல்லப்பா பாட்டு சொல்றேன்.
பாட்டு
அந்த அந்த மாதிரி காதுல கேட்டுக்கிட்டே சமைச்சா அது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு.
Super super.
ஆமா ம் ஆமா
இப்போ இவரோட பயோகிராஃபி வருது. தனுஷ் சார் வந்து இப்போ ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்தீங்களா?
ஆமா ம் ம் பார்த்தேன். கரெக்டான ஒரு ஆள் தான் அவர். வந்து அவர் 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 நீங்க எந்த எந்த கேரக்டர்ல வச்சீங்கனாலும் அந்த கேரக்டரா தெரிவார் அவரு. அந்த மாதிரி ஒரு ஆளு. ஸோ பண்ணலாம், நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன், வெயிட் பண்றேன். மக்கள் செல்வன் மக்கள் செல்வன் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு உம் எனக்கு தெரிஞ்சு சினிமால ஒரு பெரிய புரட்சின்னு நினைக்கிறேன் இவர். ஓகே, என்ன நிறைய படங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ், இப்படியெல்லாம் ஒருத்தர் பண்ண முடியுமானா இவரால முடியும்னு காமிச்சிட்டாருல, இவரால முடியும்னு காமிச்சிட்டாரு.
ஆமா. இன்னொன்னு அழ சினிமால நடிக்கிறதுக்கு நிறமும் அழகும் முக்கியமே இல்லை.
அது ஆமா, அது வந்து நான் சொன்னது என்னன்னா, இவர இவர மாதிரியான ஆட்கள் வந்து பெரிய புரட்சியே பண்ணிட்டாங்க சினிமால. அழகும் அப்பியரன்ஸும் அவ்வளோலாம் முக்கியம் கிடையாதுங்க, டேலண்ட் தான் வேணும் அப்படின்றதுக்கு இவங்கெல்லாம் பெரிய ஒரு புரட்சியாளர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் பாக்குறேன்.
எக்ஸாம்பிள்.
ஸோ இவங்க வழியில தான் நம்ம அப்படின்றது தான். இவரை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு இருக்கு, நான் சொல்றேன்.
ஆ.
உம் jayamravi சார் வந்து ஒரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நான் ஹோஸ்ட் பண்றேன். இவர் வந்து அதுக்காக தொலைக்காட்சிக்காக வராரு. லிஃப்ட்ல வந்து அண்ணன் வச்ச jayamravi சார் ஏறி இருக்காருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. லிஃப்ட்ல jayamravi சார் இருக்காருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. கரெக்டா அந்த லிஃப்ட் ஓப்பன் ஓப்பன் ஆகும்போது முன்னாடி நான் உட்காந்துருக்கேன். எனக்கு என்னோட நிலைமை என்னன்னா, காலையில இருந்து இது இது ஆல்மோஸ்ட் நான் ஈவினிங் ஆயிடுச்சு, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, செம பசியில இருக்கேன். நம்ம தெரியும்ல ஆங்கர்ஸ் லைஃப் எப்படி இருக்கும்னு, இதோ இப்ப கூட சாப்பிடாம உட்காந்துருக்கீங்களா அந்த மாதிரி தான் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு அப்படியே ஓடுவோம் அந்த மாதிரி. ஸோ இவர் வந்து ஒரு வந்துட்டாரு. இவர் இவர் லிஃப்ட்ல ஏறினது எனக்கு தெரியாது, மேல வரப்போறாரு, கீழே லிஃப்ட்ல ஏறிட்டாரு. ஓகே, நான் யாரோ வராங்க, நம்ம வாட்டுக்கு உட்காந்து சாண்ட்விச் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு கால் இப்படி வந்து இது மேல வச்சுட்டு அந்த சேர் மேல வச்சுட்டு இப்படி உட்காந்துருக்கேன். லிட்டரலா ஒரு ஒரு குரங்கு குட்டி மாதிரி உட்காந்துட்டு சாண்ட்விச் ஆ அப்படின்னு வாயில வைக்கிறேன். லிஃப்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. இவர் பா இவர் உட்காந்துட்டு இருந்த பொசிஷனும் நான் பண்ணும்போது கரெக்டா ஓப்பன் பண்ணேன் இப்படின்னு எந்திரிச்சு உட்காந்தேன். உடனே இல்ல இல்ல நீங்க எப்படி உட்கார்ந்து இருந்தீங்களோ அப்படியே உட்காந்து சாப்பிடுங்க, நல்லா இருந்தது பாக்க அப்படின்ட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நான் இன்டர்வியூ ஒன்று போச்சு. அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சொன்னாரு, நீங்க வந்து பயங்கர துரு துரு துருன்னு இருக்கு, செம்ம நாட்டி நீங்க, பட் சோ கியூட் அப்படின்னாரு. Thank you அப்படின்னு.
So cute அப்படின்னு சொல்லிட்டாரா?
so ஆமா, என்னை பார்த்து சோ கியூட்னு சொன்னதுக்கு தேங்க்யூன்னு இப்ப சொல்லிடுறேன்.
Done, done.
அப்ப சொல்லல, அப்ப Freeze ஆகி நின்னேன். ஆஹ் இவரு நான் வந்து
Interview.
காமிச்சிக்கிறேன் first S J Suryah sir. இவரு நான் வந்து மான்ஸ்டர் படத்துக்காக பார்த்தேன். அப்போ நிறைய நிறைய கேள்விகள் இவர் இவரோட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இவருடைய அந்த இயக்குனர் அனுபவமும் நடிகரா இருக்க அனுபவமும் ரெண்டையுமே நான் கேட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு நடிகரா ஒரு அவருடைய அனுபவங்கள் வந்து நிறைய சொன்னாரு அந்த படத்தை பத்தி. பட் அதெல்லாம் தாண்டி அவருடைய இயக்குனர் அனுபவங்களை வந்து நான் ஆஃப் ஆஃப் கேமரால நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய சொன்னாரு. நிறைய டைரக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இவர்கிட்ட கண்டிப்பா நிறைய கத்துக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இவருக்கு சினிமாவை பத்தியும் சினிமா மேலையும் ஒரு ஒரு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ற அளவுக்கு இவர்கிட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.